ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்களுக்கு Naveena ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சோயா பீன்ஸ் வச்சு ஒரு சின்ன ஒரு குருமா பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முதல்ல என்ன பண்ணுறோன்னா, ஒரு நூறு கிராம் அளவுக்கு சோயா பீன்ஸ் எடுத்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா கொதிக்கிற சுடுதண்ணியில் ஊற்றிக்கலாம். அதை இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஊறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு இது மாதிரி தண்ணியை புழிஞ்சு இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். பாத்திரம் சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றி எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன், ரெண்டு ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு, பட்டை, லவங்கம், பிரியாணி இலை போடுறோம். இது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நறுக்கின வெங்காயம் போட்டுக்கலாம். அதோடையே ஒரு அஞ்சு பல் பூண்டு, இஞ்சி ஒரு துண்டு இஞ்சி, மிளகு நச்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இதை நல்லா பொன்னிறமாக வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ரெண்டு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் சோம்பு சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் சோயாபீன்ஸ் போட்டுக்கணும். தேவையான அளவு உப்பு. இதை நல்லா மசாலாவோட கலந்து விட்டுக்கிட்டு இது கொஞ்சம் வேகிறதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகி நல்லா வேகணும். நல்லா இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா இதை நல்லா வேக விடுங்க. வேக விட்டுட்டு இன்னொரு பக்கம் தேங்காய், ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, கசகசா, பட்டை இதெல்லாம் ஒன்றா வதக்கி அரைச்சி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி கொச்சதுக்கப்புறம் தேங்காய் வதக்கி வதக்கி வச்சுருக்க தேங்காய் அரைச்சி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா வாசனையான சோயாபீன்ஸ் குருமா ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது சாப்பாடு, தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்கும் சேர்த்து சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.